வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Apsara வந்து தனியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு சில விஷயங்கள்ல சொல்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா முணுமுணுக்கிறாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹாலில் உட்காந்து, அதாவது லிவிங் ஏரியா பின்னாடி ஒரு இடம் இருக்கலாம், அங்கே உட்காந்து வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கேம் விளையாடிட்டு இருக்காங்க. பட் இவங்க வந்து அந்த கேமில் இல்லை. ஸோ அதனால் இவங்க தனியாக உட்காந்துட்டு இருக்காங்க. அண்ட் then ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் லைக் வியானா வந்து இங்கே இவங்க கூட ஒரு கம்பெனி மாதிரி இருந்தாங்க. பட் வியானா வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இவங்க லோன்லியாக ஃபீல் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் முணுமுக்கிற முணுமுணுக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாருமே பாசமாக இல்லை அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றதையும் வந்து லைட்டாக, ரொம்ப லவுடாக சொல்லலை, லைட்டாக அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ எல்லோரும் வெளியே விளையாடிட்டு இருக்கவே இவங்க உள்ளே இருக்கிறது ரொம்ப தனியாக இருக்குது அப்படின்ற, தனிமையாக இருக்குது அப்படின்றதையும் அவங்க ஃபீல் பண்ணுறாங்கன்றது நம்ம பார்வையாளர்களாக நம்ம உணர முடியுது. அதுக்கப்புறம் இவங்க ரீசெண்டாக நிறைய விஷயத்தில் ஆக்டிவாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதை நம்மளே பார்த்தோம். ஸோ அவங்களுக்கு வந்து கேமை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றது என்னோட கணிப்பு. உங்களோட கணிப்பு என்றதை மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று பார்வதி வந்து சாப்பிடாம இருக்கிறப்ப அவங்களுக்கு ஏன் வந்து சாப்பிடல அப்படின்றதுக்கான வேலிட் ரீசன், வேலிடாக வந்து பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு அவங்கள வந்து சாரி கேட்க வச்சிருப்பாங்க. இவங்க கேட்க வைக்கல, பட் இவங்க சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு வேலிடாக பட்டு அவங்க வந்து சாரி கேட்டிருந்தாங்க. அது ஒன்று. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வியானா கிட்ட வெளியே லைக் அவங்க பிக் பாஸ் சூப்பர் டீலக்ஸ் போயிட்டனால வெளியே எங்கேயாவது தான் வந்து லைக் இவங்க உட்காந்து பேச முடியும் இல்லையா, அதனால் கார்டன் ஏரியாவில் உட்காந்து இவங்க ரெண்டு பேர் பேசினாங்க. அந்த மூமெண்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வியானா நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. நீ வந்து நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணு, நிறைய பேர் கூட பேசி இன்ட்ராக்ட் பண்ணு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அதை வந்து இன்புட்டாக எடுத்துகிட்டு அவங்க நிறைய லைக் விஷயங்களில் பார்ட்டிசிபேட் பண்ணது பார்க்கறதுக்கு ஹெல்த்தியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தனியாக இங்கே இந்த பர்டிகுலர் ஃப்ரேமே சொல்லிவிடும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து ஒரு ஏக்கம் இருக்குது, யாரும் வந்து அவங்க மேலே பாசம் வைக்கலை அப்படின்றது தான் வந்து முணுமுணுத்தாங்க. ஸோ அங்கே வந்து எல்லோரும் கேம் விளையாடிட்டு இருக்காங்க. இவங்க தனிமையில் இருக்கிறத வந்து பார்த்துட்டு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறது தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Apsara வந்து அஸ் அ பிளேயராக சூப்பராக அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே பர்ஃபார்ம் பண்ணுறாங்க எப்பப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அங்கே. பட் அவங்க வந்து அவங்க கூட நிறைய பேர் வந்து அடிக்கடி லைக் வியானா வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்தப்போ நல்லா க்ளோஸாக இருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு பர்சன் அவங்கக்கிட்ட க்ளோஸாக இருந்தால் I think இந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்ணி அழமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.